ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது August மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இந்த மாதத்தில் என்ன ஒரு விசேஷமான கிரக பார்வை என்றால், மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமடைகின்றார். சிம்மத்தில் இருக்கின்ற செவ்வாய் பகவான் கன்னியிலிருந்து நேருக்கு நேராக பார்த்து கொள்கின்றார்கள். இதனால் ஜனன காலத்தில் சனி பகவான் யாருக்கு வக்கரம், சனியோ செவ்வாயோ வக்கரமாயிருந்து தற்சமயத்திற்கு அதற்குண்டான தசை நடந்தால் நிச்சயமாக நல்ல பலன்கள். குறிப்பாக சனி தசை நடப்பவர்களுக்கு சனி வக்கர சனி பல வகையான நன்மைகளை கட்டாயம் தருவார் என்பது அடிப்படை விதி. ஜனன காலத்தில் சனி வக்கரமாயிருந்து தற்சமயம் சனி தசை நடப்பவர்களுக்கு இது ஒரு யோகமான காலமே. கிட்டத்தட்ட ஐந்து மாத காலங்கள் நடக்கும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அதே வேளையில் ஜனனகால ஜாதகத்தில் சனியும் சம்பந்தப்பட்டு இப்போது அதற்குண்டான வக்கரம் இல்லாமல் சனி தசை நடப்பவர்களுக்கு நிச்சயமாக சகோதர வகையிலோ மற்ற பொருளாதார வகையிலையோ உடல் ரீதியிலையோ சண்டை சச்சரவுலையோ எந்தெந்த ஆதிபத்தியத்திற்கு அந்த சனியும் செவ்வாயும் ஜனனகால ஜாதகத்தில் உங்கள் ஜாதகத்தில் இரு இருக்கிறார்களோ அதற்கேற்ற தடைகளும் சங்கடங்களும் தேவையற்ற பிரச்சனைகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ள வாய்ப்புள்ளது. அவர்கள் நிச்சயமாக அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ள வேண்டும். இந்த சனி செவ்வாய் பார்வை நாட்டிலும் சரி வீட்டிலும் சரி தனி மனிதனுடைய வாழ்விலும் சரி பலவிதமான சங்கடங்களையும் பிரச்சனைகளும் உருவாக்கக்கூடியது. இயற்கையிலும் இயற்கை சூழ்நிலையிலும் மண்ணாலும் நீராலும் நெருப்பாலும் ஒரு சில சங்கடங்கள் ஒரு சில விபத்துக்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதால் ஒவ்வொரு மனிதரும் தெய்வத்தினிடம்தான் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இயற்கையாக எந்த சீற்றம் வராது இருப்பதற்கு தெய்வ அருள் மூலமாக தான் நம்மை தேசத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் உலகத்திற்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த தெய்வம் தான் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதே நமது விருப்பமாகும். ஆக இந்த சனி செவ்வாய் பார்வையால் நிச்சயமாக நல்லா, அதாவது முதலில் சொன்னது போல ஜனன காலத்தில் ஜாதகத்தில் அந்த சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடப்பவர்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் குறிப்பாக சகோதர உறவுகள் பாதிக்கப்படும் என்பதையும் மற்ற குடும்ப உறவுகள் பாதிக்கப்படும். அந்த சனியும் செவ்வாயும் எந்தெந்த வீட்டிற்கு முதலில் சொன்னது போல ஆதிபத்தியமோ அந்தந்த வீடுகளுக்கெல்லாம் சிக்கல்கள் வரும் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். அவரவர் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ளுங்கள். என்ன தெய்வ வழிபாடு என்று செய்ய வேண்டும் என்பதும் இந்த சனி செவ்வாய் பார்வைக்கு என்ன தெய்வ வழிபாடு என்பதையும் நாம் முடிவில் சொல்கின்றோம். இப்போது August மாத பலன்களை பார்க்கலாம். கும்பராசிக்கு August மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே ராகுவும் குருவினுடைய பார்வையும் இருக்கிறது. அதனால் ஒன்றாம் வீட்டு பலன் மிக மிக அற்புதமாக இருக்கும். அதே வேளையில் ராசிநாதன் ரெண்டிலே வக்கரமாகவும் இருக்கிறார். அவருக்கு மூணு பத்து கூடிய செவ்வாயினுடைய பார்வை கிடைப்பதினால் ஒரு சில சங்கடங்கள் வரலாம். அது உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பணப்பிரச்சனையாகவும் சகோதர உறவுகளிலும் இருக்கலாம். காரணம், ராசிநாதன் சனிக்கு செவ்வாயினுடைய நேரடி பார்வை, அதுவும் வக்கரத்தில் உக்கரபலம் என்று சொல்வார்கள். அந்தளவுக்கு உக்கரமாக இருப்பதினால் நீங்கள் எதிலும் நிதானமாக இருக்கக்கூடாது. எந்த காரணம் மட்டும் கோபத்தை தவிர்த்தலும் உணர்ச்சி வசப்படக்கூடாது என்பது கவனம். இருந்தாலும் ராகு பக ராகு ராசியிலே ராகு இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை முழுமையாக விழுவதினால், ராசிநாதன் குருவின் வீட்டில் இருப்பதினால் அடிப்படை விஷயங்களில் ஒரு சில சொன்னது போல உடல் நலத்திலோ மனநலத்திலோ பண விஷயத்திலோ சங்கடங்கள் வந்தாலும் ஒன்றாம் வீட்டு பலனான மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான சங்கடமும் வராது. ராசியை குரு பார்த்த பெருமை. ஆனால் ராசிநாதனுக்கு செவ்வாயினுடைய பார்வை இருப்பதால் எதிலும் நீங்கள் நிதானத்தை இழக்காமல் நிதானமாக செயல்பட வேண்டும் என்பது ஒன்றாம் வீட்டிற்கு இந்த மாதங்கள் கிரகங்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் குரு பகவான். அவர் ஐந்திலே இருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பதினால், ரெண்டிலே ராசிநாதன் செவ்வாய் இருப்பதினால் தன வருவாய்க்கு எந்த விதமான குறைபாடும் இருக்காது. ஆனால் செவ்வாய் பார்வையால் ஒரு சில சங்கடங்கள் குடும்பத்திலோ வெளி உல வெளி வட்டாரத்திலோ அல்லது தந்தை சார்ந்த உறவுகளிலோ சகோதர உறவுகளிலோ சங்கடங்கள் வரலாம். விட்டு கொடுத்து செல்வது நன்மை. குடும்பத்தில் பொருளாதாரம் இருக்கும். நீங்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பெரிய அளவிலே கூட செல்வங்கள் வரலாம். அது பல வகையான இருந்தாலும் குடும்பம் என்ற வகையிலே இரண்டாம் வீட்டிற்கு சனி செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் சனி செவ்வாய் சம்பந்தம் இருப்பதினால் ஒரு சலசலப்பு ஏற்படலாம். நீங்கள் நிதானமாக வாக்கு விஷயத்திலும் உங்களுடைய மென்மையான போக்கில்தான் இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டும். ஜனன காலத்தில் சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அதற்குண்டான தசாபுத்தி நடந்தால் நிச்சயமாக சங்கடங்கள் வரும். மற்றவர்களுக்கு பெரிய பெரிதாக இது பாதிக்காது என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் செவ்வாய். அவர் எட்டிலே இருந்து நேரடியாக சனி செவ்வாய் சம்பந்தத்தோடு எட்டாம் பார்வையாக மூன்றாம் வீட்டையும் பார்க்கிறார். இருந்தாலும் சகோதரக்காரன் மற்றவர்களுக்கு இருந்தால் சகோதரக்காரன் செவ்வாயும் பார்க்க வேண்டும், மூன்றாம் வீட்டையும் பார்க்க வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு நேரடியாக மூன்றாம் வீட்டு அதிபதியே செவ்வாயாக இருப்பதினால், உங்கள் ராசிநாதன் சனியாக இருப்பதினால் பெரிய பாதிப்பு இருக்காது என்றாலும் சனி செவ்வாய்க்கு என்று ஒரு பவர் இருக்கிறது. அதன் மூலமாக சகோதர உறவு பாதிக்கப்படும். ஜனன காலத்திலே சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு அவர்களுக்கு இப்படி அந்த சனி தசையோ செவ்வாய் தசையோ நடந்தால் நிச்சயமாக இளையவர்களுக்கு சிக்கல் தான் என்பதை கவனத்தில் கொண்டு அவர்களுக்கு அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை செய்து கொள்ளலாம். அல்லது சகோதர சகோதரியோடு நீங்கள் விட்டு கொடுத்தும் அன்பாகவும் அரவணைப்பாகவும் செல்லலாம். இது நண்பர்களுக்கும் பொருந்தும், சமுதாயத்துக்கும் பொருந்தும். எதிலும் நீங்கள் எடுத்தம் கவுத்தம் என்று முடிவெடுக்காமல் நிதானத்தை இந்த மாதம் கடைபிடிக்க வேண்டும். அப்போதான் நண்பர்கள் விஷயத்திலும் சரி, சகோதர வகையிலும் சரி நீங்கள் தப்பிக்க முடியும். இல்லை என்றால் வீண் விரோதங்கள் வரும். அதனால் பலவிதமான சங்கடங்களும் இழப்புகளும் வரும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடையவர் சுக்கிரன். அவர் ஐந்திலே குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் நான்காம் வீட்டு அதிபதி ஆறிலே இருக்கின்றார். உடன் ஏழாம் வீட்டு அதிபதி சூரியனுடன் இருக்கிறார். அவர் நான்காம் வீட்டு அதிபதி ஐந்திலே இருப்பதினால் நான்காம் வீட்டை பொறுத்தவரை சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். உடல் நலமும் மனநலமும் உங்களுக்கும் சரி உங்கள் தாயாருக்கும் சரி நன்மைகள் உண்டாகும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறப்பாகவே படிப்பார்கள். எந்த விதமான குறைபாடு இருக்காது. பலருக்கு குடியிருப்புகள் மாற்றங்கள் வரலாம். ஒரு சில அதிர்ஷ்டத்தால் நீங்கள் நினைக்கின்ற காரியங்கள் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகலாம். ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக சொத்து சுகங்கள் வரலாம். அதுவும் குறிப்பாக பெண்களுக்கு. இருபதாம் தேதிக்கு பிறகு அவரும் ஆறிலே மறைந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் பலர் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் ஒரு சிலருக்கு புதிய சொத்து சுகங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரலாம். சொந்த ஜாதகமாக இருந்தால் ஆகக்கூடிய செலவுகள் அத்தனையும் சுப விரயங்களாக இருக்கும். மாறாக இருந்தால் வீண் விரைய செலவுகளாக இருக்கும் என்பதில் நினைவில் கொள்க. கும்பராசிக்கு ஐந்தாம் வீட்டின் பலன்களை பார்க்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதி ஆறிலே இருக்கின்றார். ஐந்திலே சுக்கிரனும் குருவும் இருப்பது மிகவும் விசேஷம். ஐந்தாம் வீட்டு அதிபதி ராசிக்கு ஆறில் மாறி மறைந்தாலும் ராசிநாதன் சனிக்கு அவர் மறையவில்லை, ஐந்திலே இருக்கிறார் என்பதால் இந்த மாதம் முழுமையாக உங்களுக்கு நிச்சயமாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் எதிர்பார்க்கலாம். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். உங்கள் குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகள் வாழ்வு வளங்களை நோக்கி செல்லும். ஒரு சில சங்கடங்களை உங்களை விட்டு விலகும். ஒரு சிலர் பொது வாழ்வில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு பட்டம், பதவி, பேர், புகழ், தனப்பிராப்தி என்று வரும். நிச்சயமாக ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உண்டாகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் உண்டாவதற்கும் வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது. குறிப்பாக குரு சுக்கிரன் சேர்ந்து இருபதாம் தேதி வரை இருந்து அவருடைய பார்வை ராசிக்கு கிடைப்பதனால் ராசிநாதனுக்கு செவ்வாய் பார்வை கிடைத்தாலும் ராசிக்கு குரு பார்வை கிடைப்பது என்பது விசேஷம். ஆக பலவிதமான அதிர்ஷ்டங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இருபதாம் தேதிக்கு பிறகு நாளுக்குடிய சுக்கிரனும் ஆறிலே இருந்தாலும் அவர் ராசிக்கு மறைந்தாலும் ராசிநாதனுக்கு மறைவில்லை என்பதால் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் பிள்ளைகள் வகையில் உங்கள் எதிர்கால எதிர்காலத்திற்காக சுப விரயங்களாகுமே தவிர வீண் விரயங்கள் ஆகாது. அத்தனையும் ஐந்தாம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் உங்களுக்கு சுப விரயங்கள் காத்திருக்கிறது. அதனால் சுபமங்கள செலவுகள் கட்டாயம் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் சந்திரன். அவர் நாள் கிரகம். ஆறிலே சூரியனும் புதனும் இருப்பதினால் அதனால் பெரிய சங்கடங்கள் எதுவும் வராது. ஆறாம் வீட்டின் மூலமாக கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சூரியன். ஏழிலே ராகு கேது சம்பந்தத்தோடும் ராசிக்கு குரு பார்வையும் இருக்கிறது. ஆனால் ஆரம்பத்தில் ஏழாம் வீட்டு அதிபதி ஏழுக்கு பன்னெண்டில் கடகத்தில் இருக்கிறார். பதினாறாம் தேதிக்கு பிறகு அவர் ஆட்சி பெறுவார். ஆட்சி பெற்ற பிறகு நிலைமைகள் சீராகும். கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு பன்னெண்டில் இருப்பதால் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ பயணங்கள் இருக்கலாம். தற்காலிக பிரிவுகள் வரலாம் அல்லது சுபவீரியங்களோ அல்லது வீண் வீரிய செலவுகளோ வரலாம். ஆனால் மாத பிற்பகுதி பிற்பகுதிக்கு பிறகு பதினாறாம் தேதிக்கு பிறகு நிலைமை சீராகும் என்பதே உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் புதன். அவர் ஆறிலே இருக்கிறார். எட்டாம் வீட்டு அதிபதி ஆறிலே சென்றதனால் எந்த விதமான கெடுபலங்களும் இருக்காது. இருந்தாலும் எட்டாம் வீட்டில் செவ்வாய் சனி சம்பந்தம் இருப்பதினால் உடல் நலத்தில் கூடுதல் கவனம், வண்டி வாகனங்கள் செல்லும்போது மிக மிக எச்சரிக்கை, தகப்பனாருடைய உற உறவுகளிலும் தகப்பனாருடைய உடல் நலத்திலும் கூடுதல் கவனத்தை கட்டாயம் செலுத்த வேண்டும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடிய சுக்கிரன். அவர் ஆரம்பத்திலே ஐந்திலும் பிறகும் அவர் ஆறிலேயும் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் என்னதான் சனி செவ்வாய் சம்பந்தத்தால் ஒரு சிலருக்கு சங்கடங்கள் வந்தாலும் பாக்கியஸ்தானம் மிக வலிமை பெறுவதனால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுக்கு தெய்வ அருள் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலம் அதன் மூலம் எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் நீங்கள் வெளியே வருவீர்கள். பணம் பல வகையில் வரும். உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் பிதுர்ராஜ சொத்துக்களும் கிடைக்கும். அதன் மூலமாக மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் பல வகையில் உருவாவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடிய செவ்வாய். அவர் எட்டிலே இருந்து இருக்கிறார். அவருக்கு வீடு கொடுத்தவரும் மறைகிறார். சனி நேரடியாக பார்வை என்பதால் தொழில் அதிபர்களும் சரி, பணியில் இருப்பவர்களும் சரி, இந்த மாதம் நூறு சதவீதம் எச்சரிக்கையுடன் எச்சரிக்கையுடன் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தொழிலதிபர்களுக்கும் சரி, தேவையற்ற சிக்கல்களோ விமர்சனங்களோ சங்கடங்களோ வரலாம். பணியில் இருப்பவர்களுக்கு பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் என்ற சங்கடங்கள் வரலாம் என்பதால் மிக மிக கவனமாக செய்ய வேண்டும். மேலிடத்த அதிகாரிகளும் சக ஊழியர்களிடத்திலும் விட்டு கொடுத்து கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பணியை நாளைக்கு முடித்துக் கொள்ளலாம் என்று சொன்னால் கூட பலவிதமான சிக்கல்கள் வரும் என்பதால் மிக மிக கவனம் தேவை என்பதே பத்தாம் இடம் பத்தாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஒரு ராசிக்கு பதினொன்று கூடியவர் குரு பகவான். அவர் ஐந்திலிருந்து அதுவும் சுக்கிரனுடன் சேர்ந்து பார்ப்பதினால் பதினோராம் வீடு வலிமை அடைகிறது. அதனால் உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியும் உங்களுடைய மதிப்பும் உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறலாம். அதே வகையில் பதினோராம் வீட்டை சனி செவ்வாயும் பார்ப்பதனால் மூத்த சகோதர சகோதரிடத்தில் நீங்கள் விட்டுக் கொடுக்கலாம். நீதிமன்றங்களில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் அது தள்ளி தள்ளி போகலாம். அந்த பிரச்சனையை கை கெட்டியது வாய் கெட்டவில்லையே என்று நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் அடுத்த மாதம் சரியாகும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சனியே ஆகின்றார். அந்த பன்னெண்டாம் வீட்டை சூரியனும் புதனும் சேர்ந்து பார்ப்பதினாலும் பன்னெண்டாம் வீட்டு அதிபதி ரெண்டிலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவெல்லாம் தேவையற்ற வீண் விரைய செலவுகளாக வருவதற்கு வாய்ப்புள்ளதால் பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் நீங்கள் நூறு சதவீதம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பது தெளிவு. சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருப்பவர்கள் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் செய்து கொள்ள வேண்டும். தெய்வ வழிபாட்டில் என்ன என்று நாங்கள் கடைசியில் சொல்கின்றோம். நீங்கள் பார்த்து அதை கடைபிடிக்கலாம். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்க்கலாம். ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ராம மந்திரத்தை நூற்றி எட்டு தடவை எழுதுவதோ அல்லது ஜபம் பண்ணுவதோ, சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதோ, கந்த சஷ்டி கவசத்தை படிப்பது, விஷ்ணு சகஸ்ரநாமத்தை முடி தெரிந்தவர்கள் படிக்கலாம், தெரியாதவர்கள் காலையோ மாலையோ வீட்டில் காதால் கேட்கலாம். இது நல்ல பலன்களை கட்டாயம் தரும். குறிப்பாக சனி செவ்வாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு இது முற்றிலும் கவசம் போல் காப்பாற்றும். அருகாமையில் எந்த திருக்கோயில்களாக இருந்தாலும் நிச்சயமாக நெய் தீபம் ஏற்றி வருவது சிறப்பு. குறிப்பாக ஆஞ்சநேயரையும் ஆஞ்சநேயர் சுவாமியையும் முருகப்பெருமானையும் வீட்டில் படம் வைத்து வணங்குவது எல்லா விதமான நன்மைகளும் தரும். முடிந்தவர்கள் கட்டாயம் சுந்தரகாண்டத்தையும் கந்தசஷ்டி கவசத்தையும் பாராயணம் செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் வீட்டிலேயே படத்தை வைத்து நிச்சயமாக வணங்குவது எல்லா விதமான நன்மைகளை தரும். வசதியும் வாய்ப்பும் இருப்பவர்கள் ஆறுபடை முருகன் கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கோ அருகாமையில் உள்ள ஆஞ்சநேயர் சுவாமி கோயிலுக்கு செவ சனிக்கிழமை தோறும் சென்று தரிசனம் செய்துவிட்டு வருவது எல்லா விதமான நன்மைகளும் தரும் என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.